நான் நின்று கொண்டிருக்கும் இந்த இடம் ஒலுவில் பிரதேசம், அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒலுவில் பிரதேசம். இந்த வீட்டின் பெறுமதி, இந்த நிலத்துடனான இந்த வீட்டின் பெறுமதி 6 கோடி ரூபாய். இது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தலைவர் மறைந்த மர்ஹூம் MHM Ashraff அவர்களுக்கு சொந்தமான இடம் இது. இந்த இடத்தை அவருடைய மகன் அமான் அஷ்ரப் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு தானமாக நன்கொடையாக சில நாட்களுக்கு முன்னர் வாரி வழங்கிவிட்டார். இந்த மனது யாருக்கு வரும்? ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஸ்தாபக தலைவர் அஸ்ரஃபுடைய இந்த வீடு அவர் மரணித்த பிறகு அவருடைய மகன் அமான் அஸ்ரஃபுக்கு சொந்தமாகியது. ஆனாலும் இந்த வீட்டின் முழுமையான நிர்மாண வேலைகள் நிறைவடையவில்லை. அஸ்ரஃபின் மரணத்தின் பின்னர் இந்த வீடும் வளவும் பராமரிப்பின்றி கிடக்கிறது. அதனால் கிட்டத்தட்ட இந்த வளவு காடாகியது, வீடு பாழடைந்தது. அஸ்ரப் மறைந்து 25 வருடங்களாக எந்தவித பிரயோசனமுமின்றி கிடக்கும் இந்த பெறுமதியான சொத்து அஸ்ரஃபுக்கு ஒருவரால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? அட்டாளச்சேனை பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் ஒலுவிலைச் சேர்ந்த மறைந்த நூகுலப்பே அவர்கள் அஸ்ரப் மீது கொண்ட அன்பின் காரணமாக இந்த இடத்தை இதில் ஒரு வீடை அமைத்து அஸ்ரப் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கியிருந்தார். இவ்வாறான ஒரு நிலையில்தான் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு இந்த இடத்தை அஸ்ரப் அவர்களுடைய மகன் அமான் அஷ்ரப் நன்கொடையாக இந்த இடத்தை வழங்கியுள்ளார். இந்த நிலையில்தான் இந்த மாதம் 19ஆம் தேதி இந்த வளவு மற்றும் அதில் அமைந்துள்ள வீடு ஆகியவற்றை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு அமான் அஷ்ரப் உத்தியோகபூர்வமாக வழங்கினார். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பதில் உபவேந்தராக UL Abdul Majeed பதவி வகித்த போது பல்கலைக்கழகத்தில் அவரை சந்தித்து தனது பெயரில் இருந்த இந்த வீடு மற்றும் வளவு ஆகியவற்றை பல்கலைக்கழகத்துக்கு மாற்றிய சட்டரீதியான ஆவணங்களை அமான் அஷ்ரப் கையளித்தார். ஆனாலும் ஒலுவிலில் அமைந்துள்ள இந்த சொத்தினை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு வழங்குமாறு அமான் அஸ்ரஃபிடம் முதன் முதலாக கோரிக்கை வைத்தவர் அந்த பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரமீஸ் அபுபக்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக ரமீஸ் அபுபக்கர் பதவி வகித்த போது அஸ்ரஃபின் மனைவி ஃபேரியல் அஸ்ரப் மற்றும் மகன் அமான் அஷ்ரப் ஆகியோரை நேரடியாக சந்தித்து இந்த இடத்தை பல்கலைக்கழகத்துக்கு வழங்குமாறு கேட்டிருந்தார். அந்த விடயங்களை ரமீஸ் அபுபக்கர் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எங்களுடைய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சிரேஷ்ட பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்கள் ஒரு நாள் எனது அலுவலகத்துக்கு வந்து, நான் உபவேந்தராக இருக்கும்போது அலுவலகத்துக்கு வந்து மறைந்த தலைவருடைய ஒலுவில் இல்லம் பற்றைக்காபாடாகவும் கவனிப்பாரற்றும் ஒரு துஷ்பிரயோகங்களுக்கு துஷ்பிரயோகங்கள் நடக்கின்ற இடமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் கேட்டு பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது, அதை போய் பார்ப்போம் என்று சொல்லி ஒரு நாள் என்னிடம் சொன்னார். அன்றே நானும் சிரேஷ்ட பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்களும் குறித்த இடத்துக்கு சென்று அதனை நாங்கள் பார்த்தோம். உடனடியாக நானும் சிரேஷ்ட பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்களும் ஒரு கடிதம் ஒன்றை எழுதி கொண்டு பல்கலைக்கழகத்துக்கு இது ஒரு இந்த இடத்தை பல்கலைக்கழகத்துக்கு தருமாறு அன்னை பேரியல் அவர்களை அவர்களது வீட்டில் கொழும்பில் சந்தித்தோம். அவர்கள் அதில் உடன்பட்டார்கள். அதில் உள்ள சட்ட சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து அவர்களுக்கு அது சொந்தமாக வந்திருப்பதாக அன்னை பேரியல் அவர்கள் சொன்னார்கள். அதன் பிறகு அந்த இடம் தற்போது மகன் அமான் அஷ்ரப் சகோதரர் அமான் அஷ்ரஃபுடைய பெயரில் இருப்பதாக சொல்லி அவரிடம் கோரிக்கையை வைக்குமாறு சொன்னார்கள். அதன் பிறகு நாங்கள் அந்த மகன் அமான் அஷ்ரஃபிடம் இந்த கோரிக்கையை வைத்த போது அவரும் அதற்கு உடன்பட்டு இது ஒரு நல்ல நோக்கம், சதக்கத்துல் ஜாரியா, அதனை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று உடனடியாக உடன்பட்டார்கள். இந்த டீட்டில் உள்ள சில விடயங்களை கிளியர் பண்ணுவதற்காக கொஞ்சம் காலம் கேட்டார்கள். அதன் பிறகு நான் பல்கலைக்கழகத்துக்கு வந்து இங்குள்ள அதிகாரிகளிடம் கதைத்து இது இவ்வாறு மறைந்த தலைவருடைய அஷ்ரஃபருடைய குடும்பம் எங்களுக்கு இந்த இடத்தை தருவதாக வாக்களித்திருக்கிறது. பல்கலைக்கழகத்தை விஸ்தரிப்பதற்கு ஆய்வு மையம் அல்லது ஒரு வெளிவாரி பட்ட படிப்புக்கான கற்கை நிலையம் ஒன்றை அமைக்க வேண்டும், எங்களுடைய பல்கலைக்கழகத்தை சார்பில் அங்கு அமைக்க வேண்டும் என்று நாங்கள் திட்டம் திட்டினோம். உண்மையில் இதனுடைய பெறுமதி கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா பெறுமதியான ஒரு இடம். இந்த இடத்தை பல்கலைக்கழகத்துக்கு அவர் வாரி வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அது உண்மையில் அவர்களுடைய உள்ளத்தினுடைய விசாலத்தன்மையை தான் காட்டுகிறது. அந்த உள்ளம் எல்லோருக்கும் வராது. அந்த வகையில் இந்த உதவியை செய்த மறைந்த தலைவருடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் நல்ல அருள் பாலிப்பான். அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று துஆ செய்கிறோம்.
இது இவ்வாறு இருக்க இந்த வீட்டை அஸ்ரஃபுடைய நினைவிடமாக மாற்ற வேண்டும் என பலரும் வேண்டுகோள் விடுத்து வந்தனர். ஆனால் அவரின் கட்சி அதனை கண்டுகொள்ளவில்லை. 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் பிரசார காலத்தில் முஸ்லிம் காங்கிரசின் தற்போதைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஒலுவிலில் நடந்த தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் பேசிய போது இந்த இடம் முஸ்லிம் காங்கிரசின் அம்பாறை தலைமையிடமாக மாற்றப்படும் என்று கூறியிருந்தார். ஆனாலும் அவரின் வழமையான தேர்தல் கால வாக்குறுதி போல் அது காற்றில் கலந்தது, பறந்தது. இந்த காணியின் விலை 5 கோடியே 80 லட்சம் ரூபாய் என உத்தியோகபூர்வமாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் என வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதைவிடவும் அதிக தொகைக்கு இந்த சொத்தை விற்க முடியும் என பலரும் கூறுகின்றனர். இருந்தபோதும் இவ்வளவு பெறுமதியான இந்த சொத்தினை அன்பளிப்பாக அமான் அஷ்ரப் வழங்கியுள்ளமை அவரினதும் அவரின் தாயினதும் பெரும் மனதுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தை MHM Ashraff ஸ்தாபித்தார். அவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆதரவுடன் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. இப்போது அந்த பல்கலைக்கழகத்துக்கு அவரின் மகன் அமான் அஷ்ரப் தனக்கு சொந்தமான மிக பெருமதியுடைய சொத்து ஒன்றை கையளித்துள்ளார். இந்த இடத்தை ஒலுவிலில் உள்ள பல பொது அமைப்புகள் தங்களுக்கு வழங்குமாறு கேட்டிருந்தார்கள். குறிப்பாக ஒலுவில் பெரிய பள்ளிவாசல் தங்களுக்கு இந்த இடத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனாலும் யாருக்கு கொடுத்தால் இது உண்மையாகவே சிறப்பான ஒரு பிரயோசனமுள்ள ஒரு விடயமாக இருக்கும் என்பதை யோசித்த பின்னர் அமான் அஷ்ரப் ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு இந்த இடத்தை வழங்கியிருக்கின்றார்.